ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலேயே எங்கள் வீட்டில் லெமன் சாதம் தாங்க செஞ்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸுக்கெல்லாம் வேணுமேனு சொல்லிட்டு. எனக்கு லெமன் சாதம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க, அவருக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அதனால காலையிலேயே முகத்தை சோகமாக வச்சுட்டு இருந்தாங்கிறீங்களா. நான் என்னங்க பண்ணுறது, ஏங்க இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு கேட்கவும், இன்றைக்கி எலுமிச்சஞ்சோறு ஆக்கியிருக்கேன், எனக்கு வேணாம், எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. எனக்குன்னா மனசு பொக்குன்னு போயிடுச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடிஷ் கேட்டார். அதைத்தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் தாளிப்பு இல்லாத தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்க செஞ்சிடலாமா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மட்டன் தாளிப்பு கறி செஞ்சிடலாம். தாளிப்பு இல்லாத கறி செஞ்சிடலாமா?
ம், செஞ்சிடலாம். அது
எலுமிச்சை சாப்பாடு போட்டு சாப்பிட்டா உங்களை என்ன பண்ணுதாமா?
அதுக்கு தொட்டுக்க இது சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ம்.
மழை வேற வர்ற மாதிரி இருக்குங்க. கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. சரி அப்படியே நானும் அவர் பேரை சொல்லி நானே சாப்பிட்றலாம் இல்லைங்க. அதனால இன்னைக்கு வந்து நம்ம தாளிப்புலாம் மட்டன் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய். சிம்பிளாக டேஸ்ட்டாக சுவையான ஒரு இன்னைக்கு மட்டன் கறி தான் செய்ய போகிறோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. அதுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 1/2 கிலோ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாருங்க. இதுக்கு வந்து பாருங்கள், நான் சொல்கிற மெத்தேட்லேயே நீங்கள் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து இப்போ பார்த்துடலாங்களா? டக்குன்னு ரெடி ஆயிருங்க. விசில் வர நேரம்தான் இது ரெடி ஆகிறதுக்கு. இப்போ வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி பொடுசாக அரிஞ்சு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நான் ஒரு 3 பழம் தான் போட்டிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. வேலையும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லா இதுவும் போட்டு தாளிச்சு செஞ்சால் கூட இவ்வளோ ஒரு ருசி இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது வந்து குழம்பு மிளகாய் தூளுங்க. வீட்டில் நம்ம தனியாக இந்த எல்லாம் அரைப்போம்ல, மிளகா கொத்தமல்லி எல்லாம் போட்டு குழம்பு மிளகாய் தூள் அரைப்போம்லங்க, அது. இது வந்து வரமிளகாய் தூளுங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தேவையான அளவு. எனக்கு வந்து காரம் ரொம்ப சாப்பிட பிடிக்கும். அப்படியே ஆப்போசிட்டு எங்கள் வீட்டுக்காரரு காரம் வந்து அவ்வளோவா சேர்த்துக்க மாட்டார். ஆனால் இந்த கறி வந்து காரத்தோடு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் காரம் அதிகமாகவே போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாங்க. அந்த புளிப்பு சுவைக்காக கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். ருசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம போட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
டக்குன்னு விசில் வர நேரம் தாங்க இதுக்கு நம்மளுக்கு. சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இன்னைக்கு மட்டன் சாப்பிட்ணுன்னு ஆசை, அதனால எடுத்துட்டு வந்துட்டாரு. ஏங்க அப்படியா?
ம்.
சத்தம் போட்டு தான் பேசினா என்னவா?
கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்குல்ல, அந்த கிளைமேட்டுக்கு அப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னதான் செஞ்சு கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறதில்ல.
ம்.
ஓகேங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்களா?
ம்.
இப்போ வந்து நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சு விசில் விட்டுறலாங்க. எத்தனை விசில் விடணும்னா ஒரு 5-6 விசில் விடணுங்க. அப்போ தான் கறி வந்து பூ மாதிரி வெந்து சூப்பரான ஒரு சுவையில் இருக்கும். இப்போ நம்ம விசில் விட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவெல்லாம் பிணைஞ்சு மட்டன் தூக்கி அடுப்பில் வச்சாச்சுங்க. குக்கரை வந்து மூடி அடுப்பத்தை வச்சு வச்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு 5-6 விசில் விடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. நான் தயிர் ஊற்றுனதுனால கொஞ்சம் தண்ணி தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு, லேசாக லிக்விடாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம கறி அலசிருக்கோம் இல்லைங்களா, அது வேக வேக கொஞ்சம் தண்ணி விடும். அதனால வந்து நான் தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவு சேர்த்துக்கிட்டேன். 1/4 டம்ளர் அரை டம்ளரே சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம 5-6 விசில் விடுறோம் இல்லைங்களா, அந்த கறி வந்து பூ மாதிரி மலரணும்ல, அதனால வந்து தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து கறி அப்படியே தண்ணியோட அள்ளி வச்சிருவாங்க, அது ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ எனக்கு வந்து தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு கறியில், அதனால வந்து நான் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். அதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் தொக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, பயங்கரமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நம்மளுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும்போது கூட இது சிம்பிளாக வந்து ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இதே மாதிரி தான் சிக்கனும் செஞ்சு பார்த்தேன், வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பும் காரமும் மட்டும் இதுக்கு போட்டுட்டோன்னு வைங்களேன், அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இஞ்சி பூண்டு உரித்து அதை போட்டு தாளித்து எல்லாம் செய்கிற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி எனக்கு பொறுமை கிடையாது. அதனால நான் ரொம்பவே பொறுமையாக இருந்துட்டு இப்போ பயங்கரமான பசியில் தாங்க நின்றுட்டு இருக்கேன். அது விசில் வர வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். நானும் காத்துட்டு இருக்கேன், என் வீட்டுக்காரும் உட்காந்துருக்காரு பக்கத்தில் தான். இப்போ விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க, எவ்வளோ ஜூஸியாக ரெடி ஆகிருக்கு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க அடி பிடிக்கவே இல்லை. நான் வந்து தண்ணி காட்டாமல் தான் ஊற்றினேன். இந்த மாதிரி தொக்காவும் நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணுன்னாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. எனக்கு இந்த மாதிரி தொக்கா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போல் ஈஸியான சமையல் குறிப்புகள் எல்லாம் வேணும்னா என்னோடய சேனலை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு போட்டிருக்கிற எல்லா வீடியோவுமே வந்து பேச்சுலர்ஸ்க்காக இருக்கட்டும், நம்ம லேடிஸ்க்காக இருக்கட்டும், எல்லாருமே ஈஸியாக என்னோடய சமையல் வந்து டேஸ்ட்டான முறையில் நீங்கள் செஞ்சு கொடுத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து அசத்திடலாங்க. கண்டிப்பாக இது போல் சமையல் செஞ்சு பார்த்துட்டு என்னோடய வீடியோவுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் இன்னொரு ஈஸியான ரெசிபியோட உங்கள் சந்திக்கிறேன். நான் போயிட்டு வரட்டுங்களா? பாய்.